சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகைமயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகைமயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்திப்பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்திப்பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதிடினும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகைமயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். கந்தனடியை நினைந்து சந்தத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரம் கொன்று வளர்கின்றதொரு கன்று வழங்கும் நமக்கு நின்று வளர் செல்வம் பதினாறுமே, நின்று வளர் செல்வம் பதினாறுமே. சுட்ட திரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகைமயில் மீதமர்ந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.